இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியினரை பார்த்தவுடன் பதுங்கி பதுங்கி ஒடுங்கி ஒடுங்கி ஒதுங்கி கொண்டிருக்கின்ற திமுகவுடைய பேச்சாளர் குடியாத்தம் குமரன் ஏன் இப்படி ஒரு அவல நிலைக்கு ஆளாக வேண்டும்? எந்த ஒரு அரசியல் கட்சியும் விமர்சிப்பதற்கு ஜனநாயகம் உரிமை தந்திருக்கிறது. எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரையும் அரசியல் அடிப்படையில் நாகரிகத்திற்கு உட்பட்டு, வரம்புக்கு உட்பட்டு, ஜனநாயக வரைமுறைகளுக்கு உட்பட்டு விமர்சிக்கலாம். ஆனால் வரம்பு மீறி விமர்சிப்பது என்பது திமுகவினருக்கு காலம் காலமாக கைவந்த கலை. காலங்காலமாக அவதூறாக பேசுவது, ஆபாசமாக பேசுவது, ஆபாசமாக அர்ச்சிப்பது, சிலரை கேவலமாக விமர்சிப்பது, ஏதோ இவர்கள் மட்டும்தான் இந்த நாட்டில் தேவையோடு பிறந்து விட்டதைப் போல, திமுக மட்டும் ஏதோ யோக்கியமான கட்சியைப் போல, அத்தனை அயோக்கியத்தனத்திற்கும் சொந்தமான திமுக கட்சியை மிகவும் புனிதமான கட்சி என்று பேசுவதற்கென்று சில பேச்சாளர்களை, ஆபாச பேச்சாளர்களை கலைஞர் கருணாநிதி காலத்திலிருந்து திமுக தயாரித்து வைத்திருக்கும். அப்படிப்பட்ட ஒரு தயாரிப்பு தான் இந்த குடியாத்தம் குமரன் என்பவரும் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி என்கின்ற மிகவும் மோசமான ஆபாச பேச்சாளர்கள். இந்த குடியாத்தம் குமரன் என்ன சொல்லியிருக்கிறான்? செந்தில் பாலாஜி அமைச்சரானது தவறு, செந்தில் பாலாஜி அமைச்சராக்கியது தவறு. செந்தில் பாலாஜி இன்றைக்கு முதலமைச்சர் தியாகி என்கிறார். அப்படி என்றால் செந்தில் பாலாஜியிடம் பணம் கொடுத்து ஏமாந்தவர்கள் எல்லாம் துரோகிகளா என்று ஒரு கேள்வியை பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா எழுப்பியதற்கு இவர் கேட்கிறார், உங்கள் மகன் யோக்கியமா என்று கேட்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் யோக்கியமாக நேர்மையாக இருந்ததால் தான் அவர் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த பொழுது தாழ்த்தப்பட்ட சமூகத்திற்கு மருத்துவ உயர் கல்வியில் இடஒதுக்கீடை பெற்றுத் தந்தார். எந்த இடத்திலும் யாரிடமும் MBBS சீட்டுக்காக, MS சீட்டுக்காக, MD சீட்டுக்காக கையேந்தியதில்லை. ஆனால் செந்தில் பாலாஜி போக்குவரத்து துறையில் ஊழியர்களை பணியில் அமர்த்துவதற்கு லஞ்சம் வாங்கிய வழக்கில் தான் 471 நாட்கள் ஜாமீன் கிடைக்காமல் சிறையில் இருந்தார். அந்நிய செலாவணி மோசடி வழக்கில் செந்தில் பாலாஜி சிறையில் இருந்தார். அவருக்கு என்ன அமைச்சராவதற்கு யோகியதை இருக்கிறது? யார் யாரை குறை சொல்வது? இந்த குடியாத்தம் குமரன் டாக்டர் ஐயாவையும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் குறை சொல்வதா? அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீது கூறப்பட்ட குற்றச்சாட்டிற்கு எந்த முகாந்திரமும் இல்லை என்று உச்சநீதிமன்றமே சொல்லிவிட்டது. அந்த வழக்கு என்ன வழக்கு?
சில மருத்துவ கல்லூரிகளுக்கு அனுமதி வழங்கியதில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டமைப்பை சரிபார்க்கவில்லை. கட்டமைப்பை சரிபார்க்காமல் அந்த மருத்துவ கல்லூரிகளுக்கு அனுமதி வழங்கியது தவறு என்றுதான் அவர் மீது குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. அதற்கெல்லாம் தெல்ல தெளிவாக நீதிமன்றத்திலேயே பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார். அந்த மருத்துவ கல்லூரிகளை ஆய்வு செய்து சொன்னது டைரக்டரேட் ஆஃப் மெடிக்கல் சர்வீஸ், அதாவது மருத்துவ கவுன்சில், மத்திய அரசின் கட்டுப்பாட்டிலே இருக்கின்ற மருத்துவ கவுன்சிலின் உயர் அதிகாரிகள் தான் அதை பற்றி விசாரித்து அந்த மருத்துவ கல்லூரிகளுக்கு அனுமதி வழங்கலாம் என்று அவர்கள் பரிந்துரை செய்ததற்கு பிறகுதான் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அந்த மருத்துவ கல்லூரிக்கு அனுமதி வழங்கி கையெழுத்து போட்டார். ஆகவே அங்கே நடந்ததாக சொல்லப்படுகின்ற அந்த முறைகேட்டுக்கும் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனால் அதை இன்றைக்கு ஊதி ஊதி பெரிதாக்க வேண்டும் என்று திமுகவின் மீது வைத்த குற்றச்சாட்டுக்கு செந்தில் பாலாஜியை யோக்கியன் என்று சொல்வதற்கு திமுகவிற்கு எந்த வழியும் இல்லை. செந்தில் பாலாஜி யோக்கியன் என்று சொல்வதற்கு தொடர்ந்து பொய்யையே பேசிக் கொண்டிருக்கின்ற திமுகவின் பேச்சாளர் குடியாத்தம் குமரன் போன்றவர்கள் கூட பேச முடியவில்லை. அவருடைய மனச்சாட்சி அவர்களை உறுத்துகிறது. அந்த அளவிற்கு அயோக்கியத்தனமான பேர்வழி செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜி மணல் கடத்தலில் ஈடுபட்டவர் என்று சொல்லப்படுகிறது. செந்தில் பாலாஜி சாராயத்தை விற்றதன் மூலம் பல குடும்ப பெண்கள் தாலியை அறுத்து வீதிக்கு வந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பாவத்தை சுமந்தவன் செந்தில் பாலாஜி என்பதும் அனைவருக்கும் தெரியும். ஆகவே செந்தில் பாலாஜி யோக்கியன் என்று பேச முடியாதவர்கள், செந்தில் பாலாஜி யோக்கியன் என்று சொல்ல முடியாத இந்த குடியாத்தம் குமரனை போன்றவர்கள், செந்தில் பாலாஜியிடம் இவர்கள் என்ன வாங்கினார்கள் என்பது அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். செந்தில் பாலாஜியிடம் கை கட்டி அல்லது கை நீட்டி இவர்கள் வாங்கியது என்ன, எதற்காக இப்படி கூப்பாடு போடுகிறார்கள், ஏன் இப்படிப்பட்ட ஒரு பிழைப்புவாதம் இந்த குடியாத்தம் குமரனை போன்றவர்களுக்கு? டாக்டர் ஐயாவை பற்றி பேசவில்லை என்றால் இவர்களுடைய வயிற்றுப்பாட்டிற்கு வழி பிறக்காது. இதெல்லாம் ஒரு பிழைப்பா? உங்களுடைய வயிற்றுப்பாட்டுக்காக எப்படி வேண்டுமானாலும் பேசுவதா? தமிழ்நாட்டிலே லட்சக்கணக்கான இளம் பெண்கள் கணவன் குடிபோதைக்கு ஆளாகி குறைந்த வயதிலேயே மரணமடைந்து விட்டதால் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார்களே, அதெல்லாம் இவர்களுக்கு கண்ணுக்கு தெரியவில்லையா? அதையெல்லாம் மறைத்துவிட்டு அந்த அயோக்கியத்தனத்தை மறைக்க வேண்டும். இவர்கள் சாராயம் பெற்றதால் தமிழ்நாட்டிலே ஏற்பட்ட அவலங்களை மறைக்க வேண்டும். தமிழ்நாட்டிலே தங்குதடை இல்லாமல் போதைப் பொருள் நடமாடிக் கொண்டிருக்கிறது. அதை பற்றி அதிகம் பேசுகின்ற, அதற்காக போராடுகின்ற ஒரு தலைவர் டாக்டர் ஐயாவின் மீது, அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீது வேண்டுமென்றே பொய்யான குற்றச்சாட்டை கூறிவிட்டு இப்பொழுது சந்து முளையிலே சிந்து பாடிக்கொண்டு ஒளிந்து கொண்டு திரிந்து கொண்டிருக்கிறார் குடியாத்தம் குமரன். கருணாநிதியை மிகப்பெரிய ஊழல் பேர்வழி என்று சர்க்காரியா கமிஷன் குற்றம் சாட்டியது. அந்த ஊழல் வழக்கிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்பதற்காக தான் காவிரி நதிநீர் ஒப்பந்தத்தை கருணாநிதி புதுப்பிக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு அப்படியே இருக்கிறது.
தமிழினத்திற்கே ஒட்டுமொத்த துரோகத்தை செய்துவிட்டு கலைஞர் கருணாநிதி தனக்கு தமிழின தலைவர் என்று பட்டம் சூட்டிக் கொண்டார். இவர்கள் கட்சிக்கு திராவிட மாடல் என்று பெயர். ஆனால் இவர்கள் என்ன பேசுவார்கள்? தமிழ், தமிழ் இனம் என்று பேசுவார்கள். ஏன் திராவிட இனம் என்று பேச வேண்டியதுதானே? திராவிட மொழி என்று பேச வேண்டியதுதானே? ஏன் கலைஞரை தமிழின தலைவர் என்று சொல்லாமல் திராவிட இன தலைவர் என்று சொல்ல வேண்டியதுதானே? அப்படி சொன்னால் தமிழ்நாட்டிலே ஓட்டு விடுவார்கள். இவர்கள் பிழைப்பதற்கு ஒரு மொழி, இவர்கள் கொள்ளையடிப்பதற்கு ஒரு மொழி, இவர்கள் பிழைப்பதற்கு ஒரு இனம், இவர்கள் கொள்ளையடிப்பதற்கு ஒரு இனம் என்று தொடர்ந்து பகல் வேஷம் போடுகின்ற பச்சோந்தித்தனத்திலே தலை சிறந்தது திமுக. அந்த திமுகவிலே இருந்து கொண்டு குடியாத்தம் குமரன் பாட்டாளி மக்கள் கட்சியையும் டாக்டர் ஐயாவையும் அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் குறை சொல்வதற்கு எந்த தகுதியும் இல்லை, அருகதையும் இல்லை, யோக்கியதையும் இல்லை என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.